ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல விதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டி நகரில் இருக்கக்கூடிய லெஜண்ட் சரவணா தான். இங்கே நிறைய விதமான பாத்திரம் இப்போ பொங்கலுக்கு பித்தளை, வெண்கல பானை எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஓவரால் வந்து வித் ப்ரைஸோடு வந்து நம்ம பார்த்துலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெண்கல பானை வந்து நமக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு சைஸ் வாரியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய ஷேப்ஸ்லையுமே கிடைக்கிது. உங்களுக்கு அடுக்கு சட்டி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை சின்ன சைஸில் பானை வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. சேம் வந்து பானைக்கு தகுந்தாப்பில் தட்டு வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஸ்டார்டிங் சைஸ் வந்து நீங்கள் பார்க்குறது 1000 ருபீஸில் வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து வெண்கலம் தான். உள்ளேயும் வந்து உங்களுக்கு வெண்கலம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பித்தளை பானை வரும்போது உள்ளே வந்து ஈயம் கோட்டிங் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் இருக்கும். இது நல்லா கனமாக இருக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து டி நகரில் லெஜண்ட் சரவணாவில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ பொங்கலுக்கு எப்போவுமே இங்கே வந்து பானை எல்லாமே ரொம்ப அழகாக வந்து என்னென்ன உங்களுக்கு ஃபங்க்ஷன் வருதோ அதுக்கு தகுந்தாப்பில் இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. ஸோ பொங்கலுக்கு இந்த மாதிரி வெண்கல பானை, பித்தளை பானை, பூஜைக்கு தகுந்த தேவையான விளக்குகள், அதுக்கப்புறம் வந்து பூஜை சாமான்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து இன்னொரு ஷேப்பில் வரக்கூடியது. இது வந்து 923 ரூபாய் அந்த ரேட்டில் வந்து வச்சுருக்காங்க. இதில் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஃபுல்லாகவே கவர் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஓவரால் வந்து உங்களுக்கு ஷேப்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சைஸ் வாரியாக கிடைக்கிது. இது நல்லா பெரிய சைஸ் நீங்கள் பார்க்குறது 3000 கிட்ட வருது. ஸோ எல்லா சரவணாவிலையுமே நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி கலெக்ஷன் இருக்கும். போரூர் சரவணா, அதுக்கப்புறம் குரோம்பேட் சரவணாவில் கூட. ஆனால் உங்களுக்கு எது பக்கமோ அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். வித் ப்ரைஸோடு தான் நம்ம போட்டிருக்கோம். அங்கேயுமே வந்து உங்களுக்கு சேம் ப்ரைஸ் இருக்கும். சிலது வந்து உங்களுக்கு முன்ன பின்ன கொஞ்சம் குறவாக இருக்கும், இல்லைனா கூடுதலாக இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. டைம் கிடச்சிது அப்படின்னா நம்ம எல்லா சரவணாலையும் இருக்கக்கூடிய பொங்கல் பானை வந்து நம்ம போடலாம். இது வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல பிளேட் வந்து கிடைக்கிது. பிளேட்டில் வந்து பிளெயினாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஜல்லடை மாதிரி இருக்கும் இல்லையா, ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி சாதம்லாம் வடிக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லா சைஸஸுமே இருக்குது. அதே மாதிரி கரண்டி இல்லாமல் இருக்க முடியுமா? ஸோ வந்து உங்களுக்கு பொங்கல் பானை வாங்கும்போதே சேம் வந்து செட்டாகவே கரண்டியுமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. வெண்கலம், பித்தளை ரெண்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. சைஸுமே நிறைய வச்சுருக்காங்க. அதில் வந்து குழிக்கரண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. நம்பர் போட்டிருக்காங்க இல்லையா, அதுதான் சைஸு. ரொம்ப சின்ன சைஸ் கிடைக்கிது. நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து 329 ரூபாய் கிட்ட வருது பாருங்கள்.
நம்ம சேனலில் நிறைய விதமான பாத்திர கலெக்ஷன் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் பாருங்கள். இது வந்து தாம்பாளம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நல்ல பிளேட் வந்து பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக வந்து ஃப்ளவர் டிசைன்லாம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கனமாக இருந்தது. விலை வந்து நமக்கு ஒரு 700 ரூபாய்க்கு மேலே வருது. இதில் வந்து ரவுண்ட் ஷேப் கிடைக்குது, ஓவல் ஷேப் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. பொங்கலுக்கெல்லாம் சீர்வரிசைக்கெல்லாம் வாங்குவாங்க, வருஷத்தட்டுக்கெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. இது வந்து 1000 மேலே வரக்கூடியது. ஃபஸ்ட்டு பார்த்ததோட கொஞ்சம் பெரிய சைஸ் நீங்கள் பார்க்குறது 1076 ரூபாய் கிட்ட வரும். இது வந்து ரொம்ப சின்ன சைஸ், நம்ம விளக்கெல்லாம் வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். லைட் வெயிட்டாகவும் கிடைக்குது. சில டிசைன் வந்து பிளேட் வந்து நல்லா கனமாக வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பித்தளையில் வந்து ஒரு சில ஷேப் வந்து நான் காமிக்கிறேன். உள்ளே வந்து ஈயம் கோட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 1100 ரூபாய் கிட்ட வருது இந்த தேக்ஷா மாடலில் வரக்கூடியது. இது வந்து இன்னொரு அந்த கும்பகோணத்து தவளை சொல்லுவாங்க, அந்த பேட்டர்னில் வருது. இதுவுமே 1000 ரூபாய்க்கு மேலே தான் வருது. வெண்கலம் பானை வந்து சின்ன சைஸே வந்து 1000 ருபீஸ் வரும். பித்தளை வந்து கொஞ்சம் பெரிய சைஸே வந்து உங்களுக்கு ஒரு 1500 ரூபாய் ரேஞ்சில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சில கலெக்ஷன் அப்படியே பார்த்துலாம். பாத்திரத்தில் உங்களுக்கு டபரா செட்டு வந்து வச்சுருக்காங்க. பித்தளையில் வேணும், கும்பகோணத்துக்கு காஃபி மாதிரி வந்து உங்களுக்கு வீட்டில் போட்டு குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். இது வந்து ஜல்லடை மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான். ஸோ பூஜைக்கெல்லாம் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல பெரிய சைஸில் வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து ப்ளெயினாக பிளேட் மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. 838 ரூபா. இதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் இருக்குது. நல்ல பெரிய சைஸ் வச்சுருக்காங்க, மீடியம் சைஸ் இருக்குது, ஸ்மால் சைஸ் கூட கிடைக்கிது. பக்கத்தில் இருக்கக்கூடியது பாருங்கள், பித்தளையில் வந்து இந்த மாதிரி தூக்குவாளி சொல்லுவாங்க இல்லையா, பிரசாத வாளி. ஸோ அதுவுமே கிடைக்கிது. பிளேட்டில் வந்து அப்படியே ஒரு சில சைஸ் அப்படியே காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய நமக்கு காப்பரில் வரக்கூடிய பிளேட் வந்து நீங்கள் பார்த்தது. ஸோ அதுவுமே வந்து பித்தளையிலையுமே கிடைக்கிது. சின்ன சின்ன நம்ம பூஜை ரூமில் வந்து நம்ம சிலையெல்லாம் வச்சு வழிபடுவோம் இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை பிரசாதமெல்லாம் வைக்கிறதுக்கு சின்ன சைஸில் பிளேட் வேணும் அப்படின்னா கிடைக்கிது. பித்தளையில் வந்து கடாயுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. எப்போவுமே இது எல்லாமே இருக்கும். பொங்கல் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி பெரிய தட்டு, பூஜைக்கு உண்டான விளக்கு வகைகள், அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பொங்கல் பானை, வெண்கல பானை வந்து வச்சுருக்காங்க. மற்றது எல்லாமே நம்ம சேனலில் எப்பவுமே வரக்கூடியது தான் பாத்திரம் எல்லாமே.
ஸோ நம்ம சேனலில் வேறு எந்த மாதிரி வீடியோஸ் வந்து வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு வெசில்ஸ் போட்டால் ஓகேவா, இல்லை உங்களுக்கு ஜுவல்லரி மாதிரி போடணுமா, கோல்டு கலெக்ஷன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டெக்ஸ்டைல், சாரீ, அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து போடலாம். இது பொங்கல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் ஷூட் பண்ணியிருந்தேன். இது வந்து பூஜைக்கு உண்டான பெல் வந்து உங்களுக்கு நல்ல பெரிய சைஸில் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே புது கலெக்ஷன் தான். அதாவது நம்ம வந்து ரெகுலராக போகிற கடை இல்லையா, அதனால் எது எது புதுசாக வந்திருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். பாத்திர வீடியோ வந்து எப்போவுமே எடுக்கிறதுக்கு இந்த கடைக்கு நான் போவேன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு நந்தி மாதிரி வச்சுருக்காங்க. சிலது வந்து இந்த பெருமாள் இதுக்கு பண்ணுவாங்க இல்லையா, சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரி. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு கோவில் அந்த மணி பூஜை மணியில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. விளக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப சின்ன சைஸில் குபேர விளக்கு கிடைக்கிது. அகல் விளக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சைஸில் பார்க்கக்கூடிய குத்து விளக்கு, ஐயப்பன் விளக்கு, 5 தீபம் போட்டு ஏற்றக்கூடிய விளக்கு. அதில் வந்து நார்மல் குத்து விளக்கு டைப்லேயும் கிடைக்கிது. அன்னம் இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பேரா கூட வாங்கிக்கலாம். இங்கெல்லாம் வந்து சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பொங்கலுக்கு நிறைய பேருக்கு விளக்கெல்லாம் தேவைப்படும் இல்லையா, அதனால் வந்து நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே இப்போ வந்து உள்ளது தான், புத்தம் புதுசாக இருந்தது. இது வந்து ஐயப்பன் விளக்கு தான். ஆனால் எண்ணெய் ஊற்றுற இடம் மட்டும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருந்தா மாதிரி இருந்தது இந்த விளக்கு. ஸோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப நேரம் தீபம் நின்று எரியணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் குழிவாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இது வந்து குபேர விளக்கில் நல்ல பெரிய சைஸு. இதில் சின்ன சைஸும் கிடைக்கிது. நமக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டோட வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. 300 கிட்ட வருது. அடுத்தது இது வந்து பாடி சரவணாவில் ஒரு சின்ன கிளிப்பிங் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதையும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பாடி சரவணாவில் வந்து உங்களுக்கு பித்தளை பொங்கலுக்கு வந்து வெண்கல பானை அங்கேயுமே வந்து கிடைக்கிது. ஸோ அதுவுமே வந்து ஓவரால் வந்து இந்த கிளிப்பிங்கில் வந்து நான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து லெஜண்ட் சரவணா பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பாடி சரவணாவில் உங்களுக்கு வெண்கல பானை, பித்தளை பானை, உருளி எல்லாமே கூட கிடைக்கிது. அதே மாதிரி கல்யாண சீர்வரிசை பாத்திரம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் பாடி சரவணா போய் பார்க்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது வெண்கலம், 1100 கிட்ட வருது. இது வந்து பித்தளையில் நீங்கள் பார்க்குறது. ரொம்ப சின்ன சைஸ் அப்படிங்கிறதுனால ஒரு 550 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. பாடி சரவணா பொறுத்த வரைக்கும் நீங்கள் இட்லி பாத்திரம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கட்டாயம் அங்கே போய் பாருங்கள். கேஸ்ட் அயனில் வரக்கூடியது, அதுக்கப்புறம் இந்த ஹனி கோம்பில் வரக்கூடிய விசில் எல்லாமே அங்கே ஆஃபர் வந்து எப்போவுமே போட்டிருப்பாங்க. ஸோ வந்து பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாடி சரவணா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்குது. சைஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஓவரால் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக தான் போய் வாங்கணும். ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டியெல்லாம் இங்கே கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்து வாங்கிக்கோங்க. சில பாத்திரம் வந்து பித்தளைலாம் வந்து கொஞ்சம் அங்கங்கே பெண்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து கவனித்து வாங்கிக்கோங்க. சொல்லியிருந்தேன் இல்லையா, கல்யாண சீர்வரிசைக்கு எல்லாமே பெரிய பெரிய தேக்ஷா தவளை எல்லாமே கூட வச்சுருக்காங்க. இது வந்து 2200 கிட்ட வருது. அண்டாவில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் வந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய சைஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி கிடைக்கிது. டி நகரை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து நிறைய வந்து வச்சுருப்பாங்க. உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ தூக்குவாளியெல்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் பழசாக இருந்தது இல்லையா டி நகரில். இங்கே வந்து கவரே பிரிக்காமல் புத்தம் புதுசாக வந்து தூக்குவாளி வந்து வச்சுருக்காங்க. டி நகர் பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபாஸ்ட்டு மூவ் ஆகிட்டே இருக்கும். பாத்திரம் எல்லாமே உங்களுக்கு சேல் ஆகிட்டே வரும். இங்கேயுமே நல்லா க்ரௌடு இருக்கும். ஆனால் எப்போவுமே இங்கே வந்து உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு விசில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு 101, 501 அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கவுண்டிங் அதிகமாக இருக்கும். டி நகரில் வந்து உங்களுக்கு கம்மியாக வச்சுருப்பாங்க. அதுதான் வித்தியாசம். மற்றபடி ரேட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்பர் போட்டிருக்கிறது தான் நமக்கு சைஸு. உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே 1200 ரூபா கிட்ட வருது அடுக்கு சட்டியில். ஸோ தேக்ஷா மாடலில் இருக்கும் இல்லையா, அதுதான். பித்தளை குடம் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் பித்தளையில் என்னென்ன பார்க்குறீங்களோ அதே மாதிரி காப்பர்லேயும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. செம்பு பானை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே போய் பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். அதில் வந்து பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. கும்பகோணத்து பானை கிடைக்கிது. நல்லா உருண்டையாக இருக்கும் இல்லையா, அதுவுமே வந்து வச்சுருக்காங்க. கிண்ணம் கூட இங்கே வந்து உள்ளே உள்ளன்னு போட்டு வச்சுருக்காங்க. சைஸ் வாரியாக கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து உருளி டைப்பில் இருக்கக்கூடியது, படி ஆளாக்கு, இடியாப்பம் பிழிகிறது எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ பொங்கலுக்கு எப்போவுமே நிறைய பேர் இந்த மாதிரி சீர்வரிசைக்கெல்லாம் வாங்குவீங்க இல்லையா, அதனால் வந்து எல்லா சரவணாலையும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எது பக்கமோ நீங்கள் அங்கே போய் பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா கனமாகவே இருந்தது. அதே மாதிரி ரைஸ் ட்ரம் வந்து உங்களுக்கு பிராஸில் வேணும் அப்படின்னா இங்கே போய் பாருங்கள்.
சைஸுமே வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் கிடைக்கிது, சின்ன சைஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கேயுமே தாம்பாளம், அடுக்கு சட்டி, அண்டா, குண்டா எல்லாமே கிடைக்கிது. அதே மாதிரி உங்களுக்கு கரண்டி வகைகள் வந்து எப்போவுமே இருக்கும். பித்தளை கரண்டி, குழி கரண்டியாக இருந்தாலும் சரி, ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய கரண்டியாக இருந்தாலும் சரி, எப்போவுமே இங்கே வந்து இருக்கும். பொங்கல் மட்டும் இல்லாமல் எப்போவுமே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிராஸ் ஐட்டம் வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் ரெகுலராக பாடி சரவணா போயிருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் தெரிஞ்சிருக்கும் இது எல்லாமே. ஸோ அடுத்ததாக நம்ம வந்து அப்படியே டி நகர் வந்துட்டோம். ஸோ டி நகரில் வந்து சில்வர் பாத்திரம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருது இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாத்திரம் வந்து ஒரு சில இது வந்து புதுசாக வச்சுருந்தாங்க. அப்படியே எடுத்திருந்தேன். 545 வருது. இதுவுமே பொங்கலுக்கு நிறைய பேர் வாங்குவாங்க. நமக்கு பொங்கப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வீடியோவை பாருங்கள். இது வந்து நல்ல பெரிய சைஸில் உருண்டையாக இருக்கக்கூடிய தவளை 700 ரூபா கிட்ட வருது. நல்லா கனமாகவே இருந்தது. சேம் வந்து அதுக்கு பிளேட்டு கிடைக்கிது. பெரிய பெரிய சைஸில் தாம்பாளம், ரைஸ் ட்ரம்மு, பெரிய பாத்திரம் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு புதுசாக வந்து வச்சு இறக்கியிருக்காங்க. இது வந்து சத்தம் கேட்கக்கூடிய என்ன சொல்கிறது குடம், எவர் சில்வரில் இருக்கக்கூடிய குடம் பார்க்குறீங்க. இந்த சரவணால நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டோம். இட்லி பாத்திர கலெக்ஷன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அயன் இருக்கும் இல்லையா, இரும்பு பாத்திரத்துக்கான வீடியோ எல்லாமே தனித்தனியாக போட்டிருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது நம்ம சேனல் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பாத்திரத்துலேயே அவ்வளோ வீடியோ வந்து போட்டிருப்போம். இது வந்து தூக்கு வெரைட்டி வந்து எப்போவுமே இங்கே வந்து நிறைய வச்சுருப்பாங்க. இது வந்து டி நகர் லெஜண்ட் சரவணா, ஓகேங்களா. நம்ம பித்தளை பாத்திரம் மட்டும்தான் பாடி சரவணாவில் வந்து கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே டி நகரில் இருக்கக்கூடியதான். தூக்கு வாளியில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் இருக்குது, நிறைய ஷேப்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு டைட்டாக வந்து லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சிலது வந்து இன்னர் சைடு வந்து லிட்டு போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் ஷேப் மட்டும் காமிக்கிறேன், சைஸ் வேறு வேறு இருக்குது. நம்ம எண்ணெய்லாம் ஊற்றி வைக்கிறதுக்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து மசாலா டப்பா வந்து 400 ரூபா 300 ரூபா ரேஞ்சிலே வந்து மசாலா டப்பா இருக்குது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். நார்மலாக ப்ளெயினாக வரும் இல்லையா ரவுண்ட் ஷேப்பில், அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு 500 ரூபா 600 ரூபா ரேஞ்சில் இருக்குது. நல்லா மிஷினுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, மாவு அரைக்கிறதுக்கு மிஷினுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா பெரிய சைஸில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட போய் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக தண்ணி குடிக்கக்கூடிய சொம்பு வந்து நிறைய ஷேப்பில் வந்து இருந்தது. ஆனால் எல்லாமே வந்து ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் விலை ஏறி போச்சு. நம்ம சேனல் நீங்கள் அது அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். நானே வந்து நிறைய பாத்திரம் வந்து அச்சச்சோ இவ்வளோ விலையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே விலை ஏறி போச்சுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம். என்ன பண்ணுறது, எல்லாமே அத்தியாவசிய பொருளாகி போச்சு. எதுவாக இருந்தாலும் நம்ம வாங்கி தான் ஆகணுங்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் பாத்திரம் வந்து இங்கே எப்போவுமே வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரவணாவை பொறுத்த வரைக்கும் பாத்திர வகைகள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் போய் பார்த்து எடுத்து வாங்கிக்கோங்க.